தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. விளக்கேற்றும் போது திரி போட்டு எண்ணெய் ஊற்றணுங்களா, இல்லை எண்ணெய் போட்டு திரி ஊற்றணுங்களா? விளக்கு சுத்தம் பண்ணி போட்டுக்க ஒரு தட்டு வைக்கணுங்க. அந்த தட்டத்தில் வந்து தீபம் வைக்கணுங்க. ஸோ அந்த பீங்கான்லாம் அந்த மாதிரி இதில் தீபம் வேண்டாங்க. பித்தளை விளக்கு வைக்கலாங்க, செம்பு வைக்கலாங்க, வெள்ளி தங்கம் அந்த மாதிரி ஐம்பொன்னுகள் அந்த மாதிரி வைக்கலாங்க. ஸோ அந்த முகங்கள் பார்க்கும்போது காமாட்சி விளக்காக இருந்தால் காமாட்சி கரும்பு இருக்கிற மாதிரி இருக்கணுங்க காமாட்சி. ஸோ அந்த மாதிரி விளக்கு வச்சு விளக்கேற்றலாங்க. எண்ணெய்க்குள்ளே ஒரு நாணயங்கள் போட்டு விளக்கேற்றலாங்க. தங்கம் வெள்ளி அந்த மாதிரி போடலாம். இல்லாதவங்க ஒரு ரூபா நாணயம் போட்டு விளக்கேற்றலாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி போடுங்க. ஊற்றி போட்டு ரெட்டை திரி குடும்பத்தில் விளக்கேற்றுறதா இருந்தால் ரெட்டை திரி போடணும். கணவன் மனைவி சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டுங்க ரெட்டை திரி போட்டு விளக்கேற்றணுங்க. ஸோ காலம்பர சாயந்தரம் ரெண்டு நேரம் அரை அரை மணி நேரமாவது குறைஞ்சது எரியணுங்க. அந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருந்தாலும் பாதிப்பு இல்லாமல் நிலைகளை கொடுக்கும். அந்த குடும்பத்தில் சேமமாக இருக்குங்க. அப்போதைக்கு அந்த நேரத்தில் வந்து மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க விடலாங்க. இறைவனுடைய பாடல்கள் அந்த மாதிரி ஒலிக்க விடலாங்க. ஒரு இருபது நிமிஷம் விளக்கு எரிஞ்சு அந்த பாடல்கள் அந்த மாதிரி ஒலிச்சாவே நல்லதுங்க. காலை சாயந்தரம் ஆறு டு ஏழு அதிதேவதைகள் நம்ம வீட்டில் வாசம் பண்ணுவாங்களாங்க. என்ன நம்ம நடக்குதோ அதை வந்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த விளக்கேற்றி பூஜை பண்ணும்போது நல்லதுங்க. செய்யலாம், ஒன்றும் தவறும் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.